Gopuram T V நேயர்களுக்கு ஸ்ரீசுதாவின் நமஸ்காரம். நவராத்திரி நாயகிகள் வரிசையில் இன்று நாம் சிந்திக்க இருக்கும் தெய்வம் திருவானைக்கா அகிலாண்டேஸ்வரி. ஜெகன்மாதாவாகிய பார்வதி தேவி அகிலாண்டேஸ்வரியாக கோவில் கொண்ட தலம் திருவானைக்கா. அப்பனும் அம்மையும் பக்தர்களுக்கு வாழ்வியல் முறைகளை கற்பிப்பதற்காக பல திருவிளையாடல்கள் புரிந்துள்ளனர். அதில் ஓர் அற்புதம் ஜம்புஸ்தலத்தில் நடந்தது. வெண்ணாவல் மரத்தடியில் மகரிஷி ஜம்பு சிவனை குறித்து தவம் செய்ததன் பயனாக சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்தார். தனக்கு காட்சி கொடுத்த இடத்திலேயே இங்கேயே அமர்ந்து அருள் புரியுமாறு வேண்டினார். சிவன் அப்படியே ஆகட்டும் என்று அனுகிரகித்தார். நாவல் தீவில் காவிரிக்கும் கொள்ளிடத்திற்கும் நடுவில் ஜம்புஸ்தலம் உருவானது. ஒரு சமயம் சிவபெருமானின் தவத்திற்கு இடையூறு செய்ததால் பார்வதி தேவி சாபம் பெற்று நீரினால் சிவலிங்கம் செய்து திருவானைக்காவில் வைத்து பூஜை செய்து வந்தாள். நீரினாலான சிவலிங்கமாகையால் இது அப்புலிங்கம் என்று அழைக்கப்படுகிறது. அம்பிகையின் பூஜையில் மனமகிழ்ந்த சிவபெருமான் அம்பிகைக்கு இத்தலத்தில் காட்சி கொடுத்தார். அம்பிகை தனது வேதாந்த சந்தேகங்களுக்கு சிவபெருமானிடம் விளக்கம் கேட்டு ஞானம் பெற்றாள். சிவபெருமானிடம் உபதேசம் பெற்றதால் இந்த ஸ்தலம் உபதேச ஸ்தலம் என்றானது. இத்தலத்தில் அப்பனும் அம்பிகையும் குரு சிஷ்ய பாவத்தில் விளங்குகின்றனர். சிவகணங்களில் மால்யவானும் புஷ்பதந்தனும் தங்களில் யார் சிறந்த சிவபக்தர்கள் என்று போட்டா போட்டி போட்டதன் காரணமாக சிலந்தியாகவும் யானையாகவும் பிறந்தனர். நாவல் தீவில் இருந்த சிவபெருமானுக்கு பூஜை செய்து வந்தனர். சிலந்தி தனது வலையினால் சிவபெருமானின் மீது தூசியோ மழையோ படாமல் பார்த்து கொண்டது. யானை சிலந்தி வலையை ஏதோ அழுக்கு என்று நினைத்து கிழித்து தனது தும்பிக்கையால் நீரை முகர்ந்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து பூக்களால் அர்ச்சித்தது. யானை கிழித்த வலையை மீண்டும் கட்டியது சிலந்தி, மீண்டும் கிழித்தது யானை. இப்படியே சில காலம் தொடர்ந்தது. ஆத்திரமடைந்த சிலந்தி யானையின் தும்பிக்கை வழியாக ஏறி தலையை தாக்கியது. வலி தாங்க முடியாமல் யானை தரையில் தன் தலையை முட்டிக்கொண்டது. முடிவில் இரண்டும் மாண்டன.
யானை முக்தியடைந்தது. யானைக்கு ஊறு விளைவித்ததால் சிலந்தி கோச்செங்கண்ணன் என்ற சோழ மன்னனாக பிறந்து மிக பிரம்மாண்டமான திருவானைக்கா கோவிலை கட்டியது. பார்வதி அபயவரத ஹஸ்தத்தோடும் கைகளில் தாமரையை ஏந்தியபடி மகாலட்சுமி ரூபமாகவும் காட்சி தருகிறாள். மலைமகள் பார்வதி அலைமகள் மகாலட்சுமி வடிவில் கலைமகள் சரஸ்வதியின் அருளை தருவதால் இந்த அகிலாண்டேஸ்வரி முப்பெரும் தேவியரின் சக்தி ரூபமாக விளங்குகிறாள். ஞானசக்தி பீடத்தில் அமர்ந்தவள். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி மூன்றும் ஒன்றிணைந்தவள். பாரத திக்விஜயம் செய்த ஆதிசங்கரர் திருவானைக்கா திருத்தலத்திற்கு வந்தார். அம்பாளின் சன்னதியில் எவரும் வழிபடாததைக் கண்டு ஆச்சரியமடைந்தார். அம்பாளின் உக்ரஸ்வரூபமே அதற்கு காரணம் என்றறிந்து மனம் வருந்தினார். ஜகத்தை ரட்சிக்கும் ஜெகன்மாதாவிற்கே இந்த சோதனையா? அம்பிகையை மனமுருகி பிரார்த்தித்தார். ஸ்ரீசக்கரத்தையும் சிவச்சக்கரத்தையும் சிருஷ்டித்து அம்பிகையின் காதுகளில் தாடங்கங்களாக பதித்தார். மேலும் அம்பிகையின் முன்னால் பிரசன்ன விநாயகரையும் அமைத்தார். அகிலத்தை ஆண்டு கொண்டிருக்கும் அம்பிகை சௌமிய ரூபியானாள். காலத்தை கடக்கும் ஆற்றல் பெற்றது இந்த தாடங்கம். இதுவே பிரளய காலத்திலும் பரமேஸ்வரனை அழிவிலிருந்து காத்தது. அகிலாண்டேஸ்வரி செய்த திருவிளையாடல் ஒன்றினை பார்ப்போம். வரதன் மடப்பள்ளியில் பணியாற்றுபவன். அவனது மனைவி சிவபெருமான் முன்னிலையில் ஆறுகால பூஜைக்கும் நாட்டியம் ஆடுபவள். இருவரும் இணைந்தே கோவில் கைங்கரியத்திற்கு வருவார்கள், ஒன்றாகவே வீடு திரும்புவார்கள். ஒரு நாள் வரதனின் மனைவி வீடு திரும்புவதற்கு சற்று தாமதமாகும் என்றும் வரதனை தனக்காக காத்திருக்க வேண்டாம் என்றும் கூறினாள். ஆனாலும் வரதன் வேலை முடிந்தவுடன் வீட்டிற்கு செல்லாமல் மனைவிக்காக காத்திருக்க முடிவு செய்தான். கோவில் மண்டபத்தில் அமர்ந்து காத்திருந்தான். அசதியால் கண்ணயர்ந்து விட்டான். வேலை முடிந்து வந்த மனைவி வரதன் வீட்டிற்கு சென்றிருப்பான் என்று நினைத்து வீட்டிற்கு திரும்பிவிட்டாள். அதே சமயம் அந்த மண்டபத்தில் தேவி உபாசகர் ஒருவர் அம்பிகையை குறித்து ஜெபம் செய்து கொண்டிருந்தார். அக்ஷர லட்சம் எண்ணிக்கை ஜெபம் செய்தவர்க்கு அம்பிகை நேரில் வருவாள் என்பது நிதர்சனம். அம்பிகை சாரஸ்வத ரூபத்தில் நேரில் வந்தாள். அந்த அம்பாள் உபாசகருக்கு ஞானம் முழுமை பெறாததால் நேரில் வந்த அம்பாளை அடையாளம் கண்டுகொள்ள முடியவில்லை. அம்பிகை சற்றும் யோசிக்காமல் அங்கிருந்து நகர்ந்தாள்.
அந்த சமயத்தில் அதே மண்டபத்தில் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த வரதனை பார்த்தாள். வரதனை நோக்கி, வரதா எழுந்திரு, வாயைத் திற என்றாள். சற்றும் யோசிக்காமல் வரதன் வாய் திறந்தான். அம்பாளின் தாம்பூல உச்சிஷ்டத்தை சுவைத்தான். எப்பேற்பட்ட பாக்கியம் அது! இந்திரனும் முருகனும் திருமாலும் செயற்கரிய செயல்கள் செய்து அம்பாளின் பாராட்டை பெற்று அவளது பிரசாதமான தாம்பூல உச்சிஷ்டத்திற்காக ஓடோடி வருவார்களோ, அந்த மகத்தான பிரசாதம் வரதனுக்கு கிடைத்தது. வரதன் கவிகாளமேகமானான். ஸ்லேடைக் கவி புனைந்தான். தாம்பூல உச்சிஷ்டம் அவனை காலத்தால் அழியாத கவிஞனாக்கியது. குரு சிஷ்ய பாவமாக விளங்கும் சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் எதிரெதிர் சன்னதி. அகிலாண்டேஸ்வரி இன்றும் சிவபெருமானிடத்தில் சிஷ்யபாவத்தில் ஞானத்தை பெற்று கொண்டிருப்பதால் இந்த தலத்தில் திருக்கல்யாண உற்சவம் கிடையாது. உச்சிகால பூஜையின் போது அம்பாள் சன்னதியின் அர்ச்சகர் அகிலாண்டேஸ்வரியைப் போல் புடவை தரித்து கிரீடம் அணிந்து சிவபெருமானுக்கு பூஜை செய்வது வழக்கம். அதாவது உச்சிகால பூஜையை அம்பாளே செய்வதாக ஐதீகம். இதுவே இத்திருக்கோவிலின் தனிச்சிறப்பு. பங்குனி மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் பிரம்மனுக்கு அருள் புரிவதற்காக அம்பாள் சுவாமியின் ஆபரணங்களை தரித்து கொண்டு, சுவாமி அம்பாளின் வஸ்திரங்களை தரித்து கொண்டு, சுவாமி அம்பாளாகவும் அம்பாள் சுவாமியாகவும் காட்சியளிப்பர். வாராகி பீடம் என்பதால் ஆஷாட நவராத்திரி உற்சவம் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சிவனை ஆராதிப்பவளே, ஸ்ரீசக்கர வாசினியே, சங்கரர் பூஜித்த அம்பிகையே, காலத்தை கடக்க வைக்கும் ஆற்றல் உடையவளே, அகிலத்தை ஆண்டு கொண்டிருக்கும் ஜனனியே, ஞானஸ்வரூபிணியே, முடிவில்லாத ஞானத்தை குறைவில்லாமல் அருளிச் செய். அடைக்கலம் நீயே அம்மா அகிலாண்டேஸ்வரி.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram Tv dot com. பக்தி பக்திமயம்.